முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக பேசி கள நிலவரங்களையும் அவர் எடுத்திருக்கிற முன்னேற்பாடுகளையும் கேட்டு தெரிந்திருக்கிறார்கள் இன்றைக்கு இரவு பத்து மணிக்கு மேல் புயல் கரையை கிடைக்கும் என்று சொல்லுகிற காரணத்தால் இரவில் காற்றும் மழையும் இருக்கிற காரணத்தால் தகுந்த முன்னேற்பாடுகளை இன்னும் கொஞ்சம் விரைவாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள் கடற்கரை ஓரமாக இருக்கிற மக்களை எல்லாம் உடனடியாக கேம்புக்கு அழைத்து வந்து அவர்களை பத்திரப்படுத்த வேண்டும் என்றும் அதை சொல்லியிருக்கிறார்கள் இந்த பணியெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் செய்வதை சரிபார்ப்பதற்கும் உடனிருந்து வேலை செய்வதற்கும் அந்தந்த ஏரியாவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்க ஜோனல் ஆஃபீஸர்ஸும் அந்தந்த மாவட்ட அமைச்சர்களும் உடனிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பணிகள் ஒழுங்காக சிறப்பாக நாம் எதிர்பார்த்தது போல

இன்னும் தேவைப்படும் என்று சொன்னால் அதை நம்ம மத்திய அரசிடம் வந்து பெற்று அதுக்கு வேண்டிய தகுந்த நடவடிக்கை எடுப்போம் சென்னையை பொறுத்தளவிற்கு போட்டெல்லாம் ரெடியாக போன மட்டும் போ இல்லாமல் தயாராக அந்தந்த பகுதியெல்லாம் தயாராக நிறுத்தி வைத்திருக்கிறோம் ஆகவே மழை எவ்வளோ பெரிய மழையாக வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது அங்கே என்ன மாதிரி பாண்டிச்சேரிக்கும் நடுவில் தான் கடக்க போகுது அந்த பகுதியில் வேண்டிய ஏற்பாடு முன்னேற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தரும் அந்த இடங்களில் இருந்தே செய்து கொண்டிருக்கிறார்கள் சென்னையில் மட்டும் அப்போது ஒரு கேள்வி கேட்டது எவ்வளோ பேர் பணியாற்றுகிறார் என்று கேட்டீர்கள் சென்னையில் மட்டும் பத்தாயிரம் பேர் இந்த மளியில் மழையின் காரணமாக களப்பணியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் மீதி ஐந்து மாவட்டங்களில் இருபத்தையாயிரம் பேர் இந்த மலைக்காக களப்பணியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் எந்த சூழ்நிலையும் இந்த அரசாங்கம் தயாரி போட தயாராக இருக்கிறது பொதுமக்கள் அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் பொதுமக்கள் வெளியே வராமல் இன்றைக்கு நாளைக்கு காலை வரை வெளியே வராமல் இருப்பது அவர்களுக்கும் நல்லது அரசாங்கத்துக்கும் நல்லது என்ற அந்த உணர்வை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மக்களுக்கு இந்த நம்முடைய அரசாங்கத்தின் சார்பாக நம்முடைய முதலமைச்சர் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் முகாம் தான் செங்கர்பட்டில் ஒரு முகாம் விழுப்புரத்தில் ரெண்டு முகாம் திருவள்ளூர்ல ஒரு முகாம் இந்த நாலு முகாம் தான் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது அவருக்கு வேண்டிய உணவு வசதியெல்லாம் செய்து கொடுத்து கொடுத்துருக்குறோம் மீதி இடங்களில் மக்கள் பசியாறுவதற்கு அந்த வசதி வேண்டும் என்று கேட்கிற நேரத்தில் சமையல் செய்து அவர் வீட்டுக்கே கொடுக்கக்கூடிய அந்த பணியும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது கிடைக்கும் போது போக்குவரத்து இல்லை கடற்கரை ஓரமாக இருக்க அந்த ரோடை மட்டும் நம்ம நிப்பாட்டி நிச்சயத்தை நம்ம போக்குவரத்தை நம்ம நிப்பாட்ட முடியாது அந்த கடற்கரை தேவை கடற்கரை முன்னெச்சரிக்கையாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் இன்னும் வேறு இடங்களுக்கு பாதி வரும் என்று சொன்னால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தகுந்த ஏற்பாடுகளை சொல்வார்கள் நாங்கள் அஞ்சு மாவட்டத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் புயல் கரையை கடக்கிறது வந்து மகாவிளத்துக்கும் பாண்டிச்சேரிக்கு நடுவில் கரையை கிடக்கிறது அந்த பகுதியில் நமக்கு பாதிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை நாம் செய்து கொண்டிருக்கோம் சென்னையில் கூட பார்ப்போம் என்று சொன்னால் நம்ம இதுவரைக்கும் மழையாக பார்த்தீங்கன்னா சென்னையில் நாலு சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு இன்னைக்கு இன்னைக்கு மற்ற இடங்களில் ரெண்டு சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு அதனால அதெல்லாம் நாங்கள் ரொம்ப யோசனையாக கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் முதலமைச்சர் அவர்கள் வீட்ல இருந்தாலும் செக்ரட்டரியேட்ல இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இதன் மீது கவனமாக இருக்கிற காரணத்தால் நாங்கள் அவருடைய வேகத்துக்கு ஏற்றாலும் நாங்களும் பணி செய்து கொண்டிருக்கிறோம் அதாவது இதுவரைக்கும் அழைப்பு இல்லை ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் மெசேஜ் கொடுத்துருக்கோம் ரெண்டு கோடி பேருக்கு மெசேஜ் வந்து நம்ம வந்து முன்னெச்சரிக்கை மெசேஜ் வந்து உங்களுக்கு உங்க ஃபோன்லேயே இருக்கும் நீங்கள் பாத்தீங்கன்னா இருக்கும் சுமார் ரெண்டு நாங்கள் நம்ம இருக்கோம் போது மரங்கள் இந்த மாதிரியான ஏற்கனவே நமக்கு முன்னணுங்கள் நிறைய இருக்கிறவங்க அதை வச்சு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சென்னை மாநகராட்சி எல்லாம் அதுக்கு வேண்டிய அந்த தளவாடங்கள் எல்லாம் தயாராக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் பணியாளர்களும் அவருக்கு தயாராக இருக்கிறார்கள் காற்று எடுத்து மலை மரம் சாகிற நேரத்தில் உடனுக்குடன் அப்புறப்படுத்தக்கூடிய அந்த வேலையும் நாங்கள் செய்து விடுவோம் ஆம்புலன்ஸுக்கு எல்லா வகையிலும் முன்னுரிமை இருக்கும் ஆம்புலன்ஸ் போவதற்கு எல்லா வகையிலும் எந்த பகுதியாக இருந்தாலும் அதற்கு முன்னுரிமை கொடுத்து போக வேண்டிய பகுதிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அதுக்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு வழங்கி அவர்களுக்கு வேண்டிய அந்த பாதுகாப்போடு மருத்துவமனைக்கு உண்டி சேர்ப்போம்